Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். ஒற்றை குத்து விளக்கை ஏற்றலாமா? நம்ம வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி விளக்கு இதெல்லாம் ஏற்றுவோம். நார்மலாக நம்ம வந்து சின்ன விளக்காக வந்து கூட வந்து மண் விளக்கு கூட ஏற்றிட்டு இருப்போம். ஆனால் விசேஷ நாட்களில் இல்லை ஏதாவது ஒரு நாள் கிழமை அப்படின்னா வந்து குத்து விளக்கு வந்து ஏற்றுவோம் இல்லைங்களா? இந்த குத்து விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆனால் குத்து விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை குத்து விளக்கு ஏற்றினா என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும், ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா, ஏன் ஏற்றக்கூடாது, இல்லை ஏன் ஏற்றலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் All in one Nandhini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒற்றை குத்து விளக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் ஒற்றை குத்து விளக்கை ஏற்றக்கூடாதுங்க. சாஸ்திர முறைப்படி இரட்டை குத்து விளக்கு தான் ஏற்றணும். ஏன் ஒற்றை குத்து விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னா, நம்ம ஒற்றை குத்து விளக்கு வீடுகளில் ஏற்றும் போதும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களில் ஏற்றும் போதும் சரி, அந்த இப்போ நம்ம வீடுகளில் ஏற்றோம் அப்படின்னா வீட்டில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், மன நிம்மதி இல்லாதது, கவலைகள் இதெல்லாம் வந்து ஏற்படுங்க. இதே வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல, ஒரு ஆஃபீஸில், இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம இந்த ஒற்றை குத்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிஸ்னஸில் லாஸ் ஏற்படுறது, தொழிலாளர்களுக்குள்ள வந்து வாக்குவாதங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கான காரணமாக மாறிடுங்க. இதுவே வந்து இரட்டை குத்து விளக்கு நம்ம ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. என்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் மன மகிழ்ச்சியோட ரொம்ப ஹாப்பியாக குழந்தைங்களோட கணவன் மனைவி அப்படின்னு ரொம்ப அந்யோன்யமாக வாழ்கிறதுக்கான ஒரு வாழ்க்கை நமக்கு அமையுங்க. அதுவே தொழிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஒவ்வொரு செயல்கள் செய்கிறது அனைத்துமே வந்து வெற்றியில் முடியும் அப்படிங்கிறதான் இதுவு காரணங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள கமெண்ட் பண்ணுங்க.